ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தாங்க பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் வந்து மதுரை போயிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி மினி vlogல போட்டிருந்தேன். அதோட ஃபுல் வீடியோ தான் வந்து இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. இந்த மதுரையில் பார்த்தீங்கன்னா வைகை டேம் பக்கத்தில் இருக்கிற வைகை மாரியம்மன் கோவிலுக்கு தான் வந்து வருஷம் வருஷம் சித்திரை மாதம் நடக்கிற திருவிழாக்கு நானும் மாமா ஃபேமிலி எல்லாருமே போவோம். லாஸ்ட் இயர் வந்து என்னால் போக முடியல, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறனால. அதுக்கு முன்னாடி 2 வருஷம் பார்த்திங்கன்னா கொரோனாங்க, அங்கே வந்து அதிகமாக ஃபெஸ்டிவல் நடக்கல. அதனால் வந்து இந்த வருஷம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா ஃபேமிலி, மாமா, அத்தை, குட்டீஸ், அதே மாதிரி நானும் பிரஜை எல்லாருமே வந்து புதன்கிழமை ஈவினிங் போல் தான் வந்து கிளம்புனோங்க. ஸ்கூல் எல்லாமே லீவு தான் இருந்தாலும் வந்து மாமாவுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படிங்கிறனால ஒன் டே ட்ரிப் மாதிரி தான் இந்த டைம் பிளான் பண்ணியிருக்கோம். எப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த கோவிலுக்கு நாங்கள் ஒரு 15 வருஷத்துக்கு மேலே வந்து கண்டினியூஸாக வந்து வருஷம் வருஷம் போயிட்டே தான் இருக்கோம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வார திருவிழாலாம் நாங்கள் கலந்துக்குவோம். அதுக்கப்புறம் எப்படியும் 5 நாள், 4 நாள், 3 நாள்னு ஆச்சு. இந்த டைம் வந்து ஒரே நாள் பிளானாக தான் வந்து நாங்கள் எல்லோரும் கிளம்பி போயிட்டுருக்கோங்க. புதன்கிழமை ஈவினிங் தான் போயிருக்கோம். புதன்கிழமை அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே வந்து காலையில் ஒரு 3 மணி 4 மணிலேருந்தே பார்த்திங்கன்னா கெடா வெட்டு இருக்குங்க. அதனால் வந்து அதுக்காவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களை கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. அடுத்த நாள் வந்து மஞ்சள் நீர், அம்மா அபிஷேக பூஜை அந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. அதில் எல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களாம் ஒரு புதன்கிழமை ஈவினிங்க்கு ஒரு 6 மணி இருக்குங்க. 6 மணி போல் தான் வந்து நாங்கள் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். போகிற வழியில் வந்து டீ மட்டும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து அங்கே நைட் எங்களுக்கு டின்னர் ரெடி பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் டின்னருக்கு அங்கே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் டீ மட்டும் தான் சாப்பிட்றதுக்கு நிறுத்தியிருக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பொள்ளாச்சி உடுமலையிலேருந்தே வந்து பைபாஸ் போட்டுட்டனால மதுரை போகிறது சும்மா ஒரு 3 ஹவர்ஸில் போகிற மாதிரி தான் இருந்துச்சு. சீக்கிரமாக வந்து இந்த டைம் போயிட்டோங்க. எப்போவுமே வந்து வீட்லேயே இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரிப்பாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, வெளியில் போயிட்டு வந்தால் ரொம்ப ஜாலியாக எங்களுக்கெல்லாம் ஃபீல் ஆகும். எப்போ பார்த்தாலும் வேலை பிஸி அந்த மாதிரியே இருக்கிறதுனால குழந்தைகளை வந்து வெளியில் கூட்டிகிட்டு போகிறது செம்ம ஜாலியாக இருக்குங்க. அதுவும் இவங்க 3 பேரும் சொல்லவே வேண்டியதில்லை. வெளியில் கிளம்புனோம் அப்படின்னா போதுங்க, செம்ம ஹாப்பியாக ரெடி ஆக்கிவாங்க. அதுவும் இந்த டைம் லாங் ட்ரிப் வேறு. அங்கே வந்து வைகை டேம் போயிட்டோம் அப்படின்னா பார்க்கு, டேமுக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாம் கூட்டிகிட்டு போவோம். பிரஜைக்கு வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி கூட்டிகிட்டு போனதுங்க. அவனுக்கு சுத்தமாக ஞாபகமே இல்லை. எப்போ போனோம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கட்டும், ஏன்னா மாமாவுக்கு வந்து ரூட்டில் வந்து கூகுள் மேப் பார்த்து நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதனால் தூக்கம் வரக்கூடாது அப்படிங்கிறக்காக சூப்பராக வந்து ஒரு லெமன் டீ குடிச்சிட்டேன். அவங்கெல்லாம் வந்து லைட்டாக ஒரு பால் டீ குடிச்சாச்சுங்க. அங்கே வீடு போய் சேர்றப்ப பார்த்திங்கன்னா மணி 10 ஆயிடுச்சு. எல்லாருமே தூங்கிட்டாங்க. ஏன்னா கோவில் வேலை இருக்குது அப்படிங்கிறனால காலையில் 4 மணி 5 மணிலேருந்தே அவங்களாம் பிஸியாக இருப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் 10 மணிக்கு போகிறப்பவே வந்து எல்லாருமே தூங்கியாச்சு. இங்கே தாங்க எல்லாம் வெளியிலேயே வாசலில் பாயை போட்டு படுத்துட்ருக்காங்க. ஏன்னா அவ்வளோ வெயிலாக இருக்குங்க மதுரையில். நாங்கள் நைட்டு போனோடனே பார்த்திங்கன்னா கறி குழம்போட மதுரைக்காரங்க சொல்லவாங்க வேணும். போனதும் கறி குழம்பு தலைவாழை இலையை போட்டாச்சு, குடல் குழம்பு ஊற்று, மட்டன் குழம்பு ஊற்று, சில்லி சிக்கன் எல்லாமே இருந்துச்சு. மதியம் வந்து தடபுடல பார்த்திங்கன்னா ஒரு 50 பேர்த்துக்கு வந்து அவங்க சாப்பாடு செஞ்சு விருந்து போட்டிருந்தாங்க. அப்போது நாங்கள் நைட்டு போய் சேரும்போது எங்களுக்கு நல்லா எடுத்தும் வச்சுருந்தாங்க. காலையில் எந்திரிச்சு பார்த்திங்க அப்படின்னா அங்கே முன்னாடியே ஆடு மாடு அவங்களாம் வந்து முக்கியமான உங்களுக்கு தொழில் என்னென்னு பார்த்தீங்கன்னா தோப்பு இருக்கும், விவசாயம் பண்ணுவாங்க. அதே டைமில் மாடுக வந்து நிறையா வச்சுருப்பாங்க. நாங்கள் பார்த்திங்க அப்படின்னா அப்படி காலையில் எந்திரிச்சதும் டீ காஃபியெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே தோட்டத்துக்கு போயிட்டு வரலாம், பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோங்க. நான், மாமா, குட்டீஸ் எல்லாருமே கிளம்பியாச்சு. ஏன்னா அவங்க தோட்டத்துலேருந்து வாக்கபிளில் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தோட்டத்தோட எண்டுலேயே வந்து வைகை ஆறு ஓடிட்டுருக்குங்க. அங்கே தான் வந்து எப்போவுமே நாங்கள் போய் குளிக்கிறதுக்காக போவோம். இந்த டைம் அதுக்கு தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போனோம். பட் வந்து அங்கெல்லாம் மீனெல்லாம் நிறைய செத்து முதங்குது, அதனால் வேண்டாம், ஸ்மெல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அட்லீஸ்ட் அவங்க தோட்டத்தையாவது பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள்லாம் போயிட்டுருக்கோங்க. இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து முள் செடியாக தான் இருக்கும் தோட்டத்துக்கு போகிற வழியில். நாங்கள்லாம் போகிறோம் அப்படிங்கிறனால அங்கே இருக்கிற குட்டீஸும் வந்து நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லாருமே வந்து இங்கே ஃபங்க்ஷனுக்காக இந்த திருவிழாக்காக வந்திருக்கிற குட்டீஸ் தான். அக்கா, அவங்க பொண்ணுங்க, தங்கச்சி, தங்கச்சி பொண்ணுங்க, சித்தி, அத்தை, அந்த மாதிரி எல்லாருமே வந்திருப்பாங்க. பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு 25-30 பேர்த்துக்கு மேலே இருப்பாங்க. எத்தனையோ வந்துட்டு வந்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க. இந்த கிணறு பார்த்திங்க அப்படின்னா நான் வருஷம் வருஷம் போகிறப்பவும் எப்போவுமே வந்து இந்த கிணத்துல தண்ணி மேலால தாங்க நிற்கும். சும்மா நம்ம ஒரு 2 ஸ்டெப் இறங்குனா மோந்துக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த டைம் வந்து மாங்காயெல்லாம் நல்லா காய்ச்சிருக்குங்க. மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா குத்தகைக்கு விட்டுட்டாங்க மாங்காய் தோப்பில் இருக்கிறது எல்லாமே. அதனால் வந்து மாங்காய் எதுவுமே பொறிக்கல. சாப்பிட்றதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு 2 மாங்காய் மட்டும்தான் பொறிச்சிட்டோங்க. தோட்டத்துக்கு முக்கியமாக வரதே பார்த்திங்கன்னா அந்த கோமாங்காய் இருக்கும். அது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாங்காய் எல்லாமே வந்து ரொம்ப புளிக்கிற மாதிரி இருக்கும், இருந்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதெல்லாம் வந்து கீழால இருக்குங்க. அதெல்லாம் பார்த்துட்டு சரி பொறிக்க வேணாம் அப்படிங்கிறதுனால ஒரு 2 மாங்காய் மட்டும் நாங்கள் பொறிச்சிட்டு அப்படியே வந்து போகலாம் அப்படின்ட்டு தான் போனோம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா அங்கே பருத்தி தான் போட்டிருந்தாங்க. பருத்தி பஞ்சு எல்லாமே முடிஞ்சிருச்சு. கடைசியில் இந்த 4-5 செடி இருக்கும், அதை மட்டும் அப்படியே பொறிக்காமல் அப்படியே விட்டுட்டாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஆற்றுக்கிட்ட போகலாம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கரும்பும் போட்டுட்டாங்க, நெல்லும் போட்டுட்டாங்க. அதனால் வந்து போகிறதுக்கு வழி இல்லை. அது இல்லாமல் காட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாய் வந்து கட்டி வச்சுருக்காங்க. போகிறதுக்கு வழி இல்லை, நம்ம கார் எடுத்துகிட்டு தான் சுற்றி போனோம் அப்படின்னு சொன்னனால நாங்கள் திரும்பி வீட்டுக்கு வந்தாச்சுங்க. எப்போவுமே பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் காலையில் ஒரு 7 மணிக்கு பார்த்திங்கன்னா கோவிலுக்கு நாங்கள் போயிடுவோம் முளைப்பாரி எடுக்கிறதுக்காக. முளைப்பாரியெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு 10-11 மணிங்கும் போது டேமில் கொண்டு போய் கரைச்சிட்டு வந்துடுவாங்க. பட் இந்த டைம் வந்து நான் வீட்டில் வந்து எங்கள் அக்கா அவங்கெல்லாம் யாருமே வந்து முளைப்பாரி எடுக்கலை. அதனால நாங்கள் வந்து பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறக்காக மட்டும்தான் கோயிலுக்கு போயிருக்கோம். எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்து ஒரு 250 முளைப்பாரிக்கு பக்கம் எடுப்பாங்க. இங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு 2-3 ஊர் சேர்ந்து தான் வந்து ஒரு 250 முளைப்பாரியாவது வரும். இந்த டைம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 180 190 அந்த மாதிரி தான் இருந்துச்சு. கூட்டம் வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னாங்க. அதே மாதிரி இவங்க வந்து லைனாக தான் போவாங்க. பார்த்தாவே வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். சின்ன குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து வீட்டுக்கு ஒரு முளைப்பாரி 2 முளைப்பாரி எடுக்கணும் அப்படிங்கிறக்காகவே பார்த்திங்கன்னா முன்னாடியே பிளான் பண்ணி வச்சு சூப்பராக தலை தலைன்னு முளைப்பாரி பார்க்குறக்கே வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த மாதிரி முளைப்பாரி எடுத்துகிட்டு போகிறாங்க. பின்னாடியே பார்த்திங்கன்னா சாமி ஊர்வலத்துக்காக வந்து சாமியை வந்து டிராக்டரில் அந்த இதில் வச்சு தான் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்க்குறக்கே அழகாக இருந்துச்சுங்க.
அது இல்லாமல் பார்த்திங்கன்னா முன்னத்த நாள் வந்து இங்கே வந்து குண்டம் திருவிழாலாம் நடக்குங்க. மாரியம்மன் கோவில் திருவிழா அப்படின்னாவே சொல்லவே வேணாம். நம்ம ஊரில் எப்படியோ அதே மாதிரி தான் வந்து இங்கேயும் வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே மதுரைக்காரங்க பார்த்திங்க அப்படின்னா நம்ம பச்சை மாவெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, மாவிளக்கெல்லாம் எடுப்போம். அந்த மாவிளக்கை வந்து தெரிஞ்சவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு இல்லை. நம்ம ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம், முளைப்பாரி கூட தான் நம்ம போயிட்டுருப்போம். பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் கூப்பிட்டு நம்மளுக்கு கொடுப்பாங்க. தெரிஞ்சவங்க மாதிரி முன்ன பின்ன ரொம்ப க்ளோஸாக இருக்கிற மாதிரி எல்லாத்துக்குமே கூப்பிட்டு கொடுப்பாங்க. இதுதாங்க இவங்களோட மனசு அப்படிங்கிற மாதிரி தோணும். இவங்களை நம்மளுக்கு தெரியாதே அப்படின்னு நம்ம நினைப்போம், இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுப்பாங்க. அதே மாதிரி மஞ்சள் நீர் விளையாடுறப்பவும் பார்த்திங்கன்னா சரிங்க, நம்மளுக்கு மஞ்சள் நீர் யாருமே ஊற்றலை அப்படின்னு நம்ம நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னா தெரியாதவங்க கூட நம்மளுக்கு வந்து மஞ்சள் நீர் வந்து தொளிச்சு விட்டுட்டு தேய்ச்சி விட்டுட்டு போவாங்க. இதெல்லாம் வந்து சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. வருஷம் வருஷம் இதுக்காகவே மிஸ் பண்ணாமல் வந்து நாங்கள் வைகை டேம் வந்துட்டு தான் இருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா கோவிலேருந்து எடுத்த முளைப்பாரி எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ ஊரை சுற்றி உள்ளே வந்துட்டுருக்காங்க. இப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் வந்திருக்காங்க. நம்ம வீட்டில் அக்காலாம் வந்து இந்த டைம் முளைப்பாரி எடுக்கலை அப்படிங்கிறதுனால சாமிக்கு மட்டும் தண்ணி ஊற்றி தீபாரதம் மட்டும் அது காமிச்சிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோங்க. எப்பவும் கூட நாங்கள் போவோம். இந்த டைம் கூட போக முடியல, ஏன்னா யாரும் எடுக்கலை அப்படிங்கிறதுனால நாங்கள் வீட்லேயே தான் இருக்கோங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட்டு 1 கிலோமீட்டர் தாங்க வைகை டேமுக்கு. இதுக்கு நடந்தே போய் அந்த வைகை டேம் ஆற்றுல தான் வந்து கரைச்சிட்டு வருவாங்க. டேம்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தான், நம்ம வாக்கபிள்லேயே வந்து நம்ம போய்க்கலாங்க. இவங்க வந்து யாருன்னே எனக்கு தெரியாது. பட் எங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பொட்டு வச்சு விட்டுட்டு மஞ்சளெல்லாம் வந்து தேய்ச்சி விட்டாங்க. பார்க்குறக்கே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. லேடிஸ் வந்து அதை பார்த்திங்கன்னா லேடிஸ் எல்லாம் வந்து மஞ்சள் தேய்க்காமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்கேருந்து எல்லாத்துக்குமே வந்து தேய்ச்சி விட்டுட்டாங்க. எனக்கும் பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் தேய்ச்சி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் மஞ்சள் தண்ணியெல்லாம் மஞ்சளெல்லாம் எடுத்துகிட்டு எல்லாத்துக்கும் தேய்ச்சி விட்டுட்டு நாங்களும் விளையாண்டுருந்தோம். சரி, அதுக்கப்புறம் நம்ம போய் குளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் பார்த்தாச்சு. உடனே அடுத்து நாங்கள் குளிச்சுட்டு தான் வந்து கோயிலுக்கு போக போகிறோங்க. ஏன்னா மறுபடியும் காலையில் நான்வெஜ் தான் சாப்பிட போகிறோம். மறுபடியும் வந்து தலைக்கறி, நாட்டுக்கோழி குழம்பு அந்த மாதிரி தான் காலையில் சாப்பிட்ருக்கோம். சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு மறுபடியும் கோயிலுக்கு போகிறோங்க. இங்கே வந்து இந்த கோயில் வந்து கெடா வெட்டுறாங்க அப்படிங்கிறதுனால நம்ம நான்வெஜ் சாப்பிட்டுட்டும் அங்கே போகலாம். ஆனால் உள்ளே வந்து நம்ம கர்ப்பகிரகத்துக்கு வந்து உள்ளே போய் சாமி கும்பிட மாட்டோம். வெளியில் வந்து போகலாம் அப்படிங்கிறனால நாங்களாம் குளிச்சுட்டு கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இந்த கோவில் பார்த்திங்க அப்படின்னா வைகை மாரியம்மன் சொல்லிட்டு வைகை டேம் பக்கத்துலேயே தான் இருக்குது. ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது இந்த கோவில். ஆர்கெஸ்ட்ரா, ஆடலும் பாடலும் அந்த மாதிரி நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இங்கே இளநீ, நன்னாரி சர்பத்து, சாமிக்காக பார்த்திங்க அப்படின்னா நிறைய இங்கே ஏலம் போடுறதுக்காக வைப்பாங்க. நாங்கள் போயிருந்தப்போ பார்த்திங்கன்னா இளநீ, அதே மாதிரி நன்னாரி அந்த மாதிரியெல்லாம் நிறைய கெடாய் வெட்டி அப்படியே போட்டிருப்பாங்க. அதை வந்து ஏலம் குறியும் கூட எடுத்துகிட்டு போவாங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி இருக்குமா அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு தோணும். நாங்கள் போய் நல்லா சாமி கும்பிட்டாச்சுங்க.
இந்த சாமி பார்த்திங்க அப்படின்னா சக்திகுல சாமிங்க. மாமா வந்து இது வரைக்கும் வந்து இங்கே இது வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு வேணுனது எல்லாமே வந்து மேக்ஸிமம் எல்லாமே நடந்திருக்கு. இங்கே ஒரு ஆதி முதல்ல இருந்த ஒரு கோவில் இருக்கிற மரம் தாங்க இந்த மரம். இந்த ஆலமரம் பார்த்திங்கன்னா மேலேருந்து வந்த விழுதே வந்து கீழே மறுபடியும் தழைஞ்சு அது ஒரு மரம் மாதிரியா இருக்கும். ஒரே மரம் தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ பெருசாக வந்து அந்த மரம் இருக்குங்க. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இயற்கையோட படைப்புங்கிறது இப்படி தான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு இருந்துச்சுங்க. அங்கே கொஞ்சம் நேரம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, அது பயங்கர வெயிலுங்க. வெயிலில் வந்து இப்போ நாங்கள் அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா நடந்து தான் போயிட்டுருக்கோம். பக்கத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கும் நாங்கள் நடந்து தான் போயிட்டுருக்கோம். அதனால் கூலிங்காக ஏதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூலிங்காக ஏதாவது ஐஸ்கிரீம் ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அங்கே எதுவுமே கிடைக்கல. அதனால் சோடா தான் வாங்குற மாதிரி இருந்துச்சுங்க. அங்கே பார்த்திங்கன்னா காலையில் வந்து அண்ணா வீட்டில் சாப்பிட்ருந்தோம். இப்போ மதியம் வந்து அவங்க தம்பி வீட்டில் தான் போய் சாப்பிட போகிறோம். அவங்க பார்த்திங்க அப்படின்னா தலைக்கறி குழம்பு, மீன் பொரித்து வச்சுருந்தாங்க, ரசம், நாட்டுக்கோழி குழம்புன்னு எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. அங்கேயே வந்து மதியம் நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் தூங்கி எந்திரிச்சாச்சுங்க. இவங்க வீடு பார்த்திங்க அப்படின்னா சிறுசாக தான் இருக்கும். பட் வந்தவங்களை உபசரிக்கிறதுல பார்த்திங்கன்னா அவங்க மனசு ரொம்பவே பெருசுங்க. அவங்க தான் பார்த்திங்க அப்படின்னா ஜல்லிக்கட்டு காளையெல்லாம் அவங்க வளர்த்துட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த கருப்பு கலர் ஜல்லிக்கட்டு காளை பார்த்திங்க அப்படின்னா எங்கேயோ நடந்த ஒரு போட்டியில் வந்து கலந்துக்கிட்டு கார் வந்து பரிசாக வாங்கியிருக்குங்க. இந்த பிளாக் கலர் காளை தான். அங்கே பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 காளை மாடு அந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றா பிடிச்சிட்டு வந்து தண்ணி காட்டிட்டு எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. குட்டீஸுக்கு பார்த்திங்கன்னா அங்கே ஒரு நாய் வந்து குட்டி போட்டுருந்துச்சுங்க. 5 குட்டி இருந்துச்சு. அதெல்லாம் தூக்கி வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம், 2 குட்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா பொண்ணுங்க 2 பேரும் அடம்பிடிச்சிட்டு இருந்தாங்க. இவங்களையெல்லாம் சரி கட்டிட்டு ஈவினிங்க்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா அப்படியே பார்க்குக்கு போயாச்சுங்க. பார்க்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 கிலோமீட்டர் வரும். அதாவது பார்க்கோட டிஸ்டன்ஸ் மட்டுமே 2 கிலோமீட்டர் இருக்கும். ஒரு சைடு நம்ம நடக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிருங்க. ஒவ்வொன்றா பார்த்துட்டு அங்கேயே வந்து சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கும். அங்கங்கே சின்ன சின்ன கடை இருக்குங்க. நம்ம ஏதாவது வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டுட்டே வந்து சுற்றி பார்க்கலாம். அங்கே ஒரு 2 மாமரம் 3 மாமரம் இருந்துச்சு. நாங்கள் அதை நிழல்ல போய் உட்காந்துட்டோம் சில்ட்ரன்ஸ் பார்க் பக்கத்தில். இவங்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா குட்டீஸ் எல்லாம் வந்து நல்லா விளையாண்டுருந்தாங்க. ஒவ்வொரு கேம்லேயும் அந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் ஜாலியாக அவங்கெல்லாம் விளையாண்டுருந்தாங்க. எங்களுக்கு வெயிலை பார்த்தாவே பயமாக இருந்துச்சுங்க. போய் நல்லா மரத்தடியில் உட்காந்துட்டோம். அங்கே பார்த்திங்கன்னா சறுக்கு மரம், ஊஞ்சல் அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. ஜாலியாக அவங்களும் வந்து விளையாண்டுருந்தாங்க. எப்போவாவது லீவில் வர்றது தானேங்க. அப்படியே பார்க்லேருந்து மேலே டேமை பார்க்குறக்காக நாங்கள் மேலே ஏறிட்டோம். தண்ணி வந்து அளவாக தான் இருந்துச்சு. பரவாயில்லைங்க, இந்த வெயிலையும் வந்து இந்த அளவுக்காவது தண்ணி இருக்குதே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சுற்றியும் வறண்டு வறண்டு காஞ்சி கிடக்குதுங்க. அப்படியே வந்து நாங்கள் கரெக்டாக மேலே போகிறோம். ஒரு ஐஸ்காரர் வந்தார்.
சூப்பராக வந்து எல்லோரும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஐஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து டேமில் தண்ணியை பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அங்கே உட்காந்துட்டு அப்படியே கீழே வந்தாச்சுங்க. வந்துட்டு இப்போ வந்து நம்ம டேமுக்கு போகிறோம். அந்த ஆறு போகிற இடத்துக்கு நம்ம போய் பார்த்துட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அந்த வெயிலுக்கும் அந்த தண்ணியில் விழுகிறதுக்கும் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. உடனே வந்து மொபைலில் கேப்சர் பண்ணியாச்சு. ஒரு 10 நிமிஷம் வந்து அங்கே எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. விளையாண்டுட்டு அப்படியே கீழே இறங்கி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்தாச்சுங்க. மேலே ஐஸ்கிரீம் சாப்பிட்டது பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கீழே பார்த்திங்க அப்படின்னா நானும் பிரஜையெல்லாம் நன்னாரி வாங்கிட்டோம், கொஞ்சம் சில்லுன்னு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மாமா அத்தையெல்லாம் பார்த்திங்கன்னா கம்மங்கூழ் வாங்கிட்டாங்க. அதெல்லாம் தான் குடிச்சிட்ருக்காங்க. ஏன்னா வெயிலுக்கு எப்பட்றா நம்ம லிக்விடாக குடித்து கொஞ்சம் கூல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே தான் இருந்துச்சு. நல்லா வந்து கம்மங்கூழ் குடிச்சிட்டு நன்னாரியெல்லாம் குடிச்சிட்டு ரிட்டன் வந்து நாங்கள் டேமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்ருக்கோங்க. நாங்கள் வரப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5, 5:30ங்கும் போது வெயில் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. எந்த டேம்லேயுமே எதுலேயுமே வந்து தண்ணி வரலைங்க. பெருசில் எதுவுமே வரல. சிறுசில் தான் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நேரத்தில் வந்து கல்லழ ஆற்றுல இறங்குறதுக்காக பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுருப்பாங்க போல். அதில் மட்டும்தான் சிறுசில் மட்டும் ஒரு 2-3 இதில் தண்ணி வந்துட்டு இருந்துச்சுங்க. இங்கே தான் வந்து முளைப்பாரி எடுத்துகிட்டு வந்தாங்க இல்லைங்களா. இந்த முளைப்பாரியை வந்து இங்கே தான் வந்து கரைப்பாங்க. காலையிலெல்லாம் இங்கே கரைச்சிட்டு பயங்கர குப்பையாக இருந்துச்சுங்க. ஏன்னா சில பேரெல்லாம் பார்த்திங்கன்னா முளைப்பாரி மண்ணை மட்டும் கரைக்காமல் அப்படியே வந்து பிளாஸ்டிக் டப்பாவோட நிறைய போட்டுட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப கசகசன்னு ரொம்ப மண்ணாக இருந்துச்சு. சரி, அதில் பார்த்திங்க அப்படின்னா இப்போ தண்ணியும் போயிட்டுருக்குங்க. சிறுசு சின்ன அணையில் வந்து தண்ணி ஓப்பன் பண்ணி விட்ருக்காங்க. அந்த தண்ணி எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. எங்களுக்கு பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் நேரம் அங்கே இருந்துட்டு போகலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் நைட் வந்து நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு சீக்கிரமாகவே நாங்கள் கிளம்பிட்டோம்.
ரிட்டன் வைகை டேம்லேருந்து கிளம்பியாச்சுங்க. உடனே அடுத்த வருஷம் தான் வந்து இங்கே நாங்கள் வரப்போகிறோம். அது ஒரு ஃபீலிங்ஸ்லேயே தான் கிளம்பணும். இன்னும் நாளைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அபிஷேக பூஜை அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுங்க. நாங்கள் வர வழியில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மலையில் இந்த சைடு தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு வந்து அங்கங்கே பார்த்திங்கன்னா தீ பிடிச்சி எரிஞ்சிட்ருக்கு. அது யார் என்ன அனிமல்ஸ் எல்லாம் என்ன ஆகும் அப்படிங்கிறது நினச்சாவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. நாங்கள் நைட்டு சாப்பிட்றதுக்கு வந்த இடம் தான் பார்த்திங்கன்னா அபூர்வா ஹோட்டலுக்கு தான் வந்திருந்தோம். ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில். அங்கே தான் வந்து சாப்பிட்றதுக்காக நாங்கள் வந்திருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா டேபிள் இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் இங்கே வர்றது. டேபிள் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சுங்க. கொஞ்சம் கீழே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஹைட் வந்து ரொம்ப கம்மியாக வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். மதியம் வந்து நான்வெஜ் சாப்பிட்டது, அதனால் வந்து பெருசாக பசி இல்லை, சும்மா லைட்டாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஆர்டர் கொடுத்துருந்தோங்க. பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா நெய் ரோஸ்ட்டு, ஆனியன் ரோஸ்ட்டு, சோளாபூரி, பன்னீர் டிக்கா இதெல்லாம் தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆர்டர் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். சர்வீஸும் சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி டேஸ்ட்டும் வந்து அங்கே அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. எப்போவுமே மாமா பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பெரிய ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. அதிசயம் உண்மையாகவே வந்து மாமா பொண்ணு பேர் அபூர்வாங்க. அதனால் வந்து அவள் சொல்லிக்கிட்டே இருந்தா, அபூர்வா அபூர்வா என் ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. அதனால் பார்த்திங்க அப்படின்னா திடீர்னு சரி பிள்ளை ஆசைப்பட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த அபூர்வா ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அதில் ஒரு செம ஹாப்பிங்க அவளுக்கு. ஏன்னா என்னோடய பேரில் இருக்கிற ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது. சின்ன வயசுலேருந்து நம்மளுக்கும் அந்த மாதிரி ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா? நம்மளோட பேர் வந்து ஏதாவது கடையில் இருந்துச்சு அப்படின்னா அந்த கடையே வந்து நம்ம பேரில் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சின்ன வயசில் நானும் இந்த மாதிரியெல்லாம் யோசிச்சிருக்கேன். என் பேர் அங்கே இருக்குது இங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசிச்சிருக்கேன். பிரஜைக்கு பார்த்திங்கன்னா நானும் பன்னீர் பட்டர் மசாலான்னு தான் சொல்லியிருந்தேன். அப்புறம் ஷேஷ்வான் நூடுல்ஸு, பன்னீர் டிக்கா அதெல்லாம் தான் சொல்லியிருந்தேங்க. சூப்பராக திருப்தியாக சாப்பிட்டுட்டு ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. நாங்கள் கிளம்புனது பார்த்திங்கன்னா ஒரு 6 மணிக்கு கிளம்புனோம். சாப்பிட்டு எல்லாம் பண்ணிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா மணி ஒரு 11 மணி ஆகிடுச்சுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது நிறைகுறையில் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.